வருடத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே சண்முக ஏத்தம் என சொல்லக்கூடிய ஒரு ஏத்தத்தை ஏறுவார். இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது, ஆனா கேரளால இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்போ இந்த சண்முக ஏத்தம் என்றால் என்ன? ஏறுகிறார் ராஜகோபுரத்தில் இருந்து அந்த மேடை ஏறக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் அந்த முதல் ஏத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக ஏத்தத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏத்தம் கிடைக்கும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் பயனடைகிறாங்க. அனைவரும் சண்முக ஏத்தத்தை பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு வெற்றி ஏத்தம் உங்களுக்கு உண்டு என்று கூறி அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, நீண்ட நாளைக்கு பிறகு மீண்டும் ஒரு அதிசயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு, அதுல ஒண்ணு முக்கியமான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன் சார் இவ்வளோ லேட்டாக சொல்றீங்கன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா நான் இதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் சில கோவில்கள்ல இல்லை நம்ம வீடியோ போட்டு கூட்டம் அதிகமாக போகிறதுனால அந்த கோவில் நிர்வாகம் நம்மளை ப்ரெஷர் பண்ணுறாங்க. நம்ம மக்களுக்கு நல்லது தான் செய்கிறோம், சமூக சேவை தான் செய்கிறோம், அது நம்மளுக்கு தெரியும். ஆனால் கோவில் நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, என்னங்க கூட்டம் ஓவராக வருது, நாங்கள் எட்டு மணிக்கெலாம் கோவிலை சாத்த முடியலன்னு வருத்தப்படுறாங்க. அவங்க சைடு இருந்து அவங்களுக்கு வந்து பொறுத்து அது அவங்களுக்கு ஒர்க்கு, நம்மளுக்கு அது பக்தி, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ, வருடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. திருச்செந்தூர்ல செந்தில் ஆண்டவர், அதாவது ஜெயந்திநாதர் முருகப்பெருமான் வருடத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே சண்முக ஏத்தம் என சொல்லக்கூடிய ஒரு ஏத்தத்தை ஏறுவார். இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது, ஆனா கேரளால இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்போ இந்த சண்முக ஏத்தம் என்றால் என்ன? சண்முகர் என்றால் முருகன், ஏத்தம் என்றால் பள்ளத்திலிருந்து மேடு மேலே ஏறுவது என்று அர்த்தம். ஏத்தம் பேர் அதுக்கு பேரு. அது எப்போ நடக்கும் அப்படின்னா ஆவணி மாதம் வருகின்ற நடக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆங்கில தேதி இருபதாம் தேதி, அதாவது புதன்கிழமை இன்னைக்கு நான் வீடியோ பேசிட்டு இருக்க நாள் வந்து திங்கட்கிழமை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு மேக்சிமம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே நாளைக்கு வரும். இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு எம்பெருமான் முருகன் அந்த ராஜகோபுரத்திலிருந்தே மேலே மேடை நோக்கி ஏறும் ஏத்தத்தின் பெயர் சண்முக ஏத்தம். வாழ்க்கையிலே ஒரு ஏற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த ஏத்தத்தை பார்க்க வேண்டும் என்பது மறைபொருளான ஒரு ரகசியம். இது வருடத்தில் இரண்டு நாட்கள் நடக்கும். மாசி மாசம் நடக்கும், ஆவணி மாசம் நடக்கும். மாசி மாசம் ஹெவி கூட்டம் வரும், கேரளா மக்கள் அதிகமாக வருவார்கள். ஆவணி மாதம் நடக்கின்ற இதே சண்முக ஏத்தத்திற்கும் விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் வந்து அந்த ஏத்தத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஏறி மேடு மேலே ஏறி மறுபடியும் சுவாமி போயிட்டாருன்னா ஒரு இடத்துல இறங்குவார், டவுன் இறங்குவார். அது சண்முக இறக்கம் என்று பெயர். அதை பார்க்க மாட்டாங்க. இந்த சண்முக ஏத்தத்தை வாழ்க்கையில் எனக்கும் ஒரு ஏற்றம் வேணும், எனக்கும் ஒரு மாற்றம் வேணும், நானும் கொஞ்சம் டவுன்ல இருக்கேன், நானும் மேலே வரணும், இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வருடத்தில் வரக்கூடிய இரண்டு நாட்கள், ஒன்று மாசி மாசம், இன்னொன்று ஆவணி மாசம். அந்த ஆவணி மாசத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் சண்முகர் ஏறுகிறார், ஏத்தத்தில் ஏறுகிறார். ராஜகோபுரத்தில் இருந்து அந்த மேடை ஏறக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டெச் ஸ்கெட்ச் அந்த முதல் ஏத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக ஏத்தத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏத்தம் கிடைக்கும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் பயனடைகிறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் வராங்க. திருச்செந்தூரை பற்றி எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கலாம், எவ்வளோ பேர் முருகனை பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு சண்முக ஏத்தம் இருக்குதுன்றது நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுக்காக தான் தெரியப்படுத்தணுன்றதுக்காக பேசுகிறேன். ஒரே ஒரு விஷயம், இது எல்லாருக்கும் நீங்கள் உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிந்தவங்களாம் போய் புதன்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு அந்த சண்முக ஏத்தத்தை பார்க்கட்டும், வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கிடைக்கட்டும். அதாவது ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா, என்ன தப்பு செஞ்சாலும் ஏது பிழை செய்திருந்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, என்னை காத்து ரட்சிக்கக்கூடிய எம்பெருமானே, என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று நான் கேட்டு உன்னுடைய சண்முக ஏத்தத்தை நான் பார்க்க வருகிறேன், என் வாழ்க்கையிலே ஒரு ஏற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் போய் அந்த ஏத்தத்தை பாருங்க. அந்த ஏத்தம் எந்த இடம்னா ராஜகோபுரத்துலேருந்து அந்த மேடு ஏறக்கூடிய முதல் பாதி தான் அந்த ஏத்தம். அந்த ஸ்பாட்ல நின்று நீங்கள் பார்க்கணும். இங்கிலீஷ் டேட் படி பார்த்தீங்கன்னா ஆவணி, அதாவது தமிழ் தேதி ஆவணி நாலு, இங்கிலீஷ் டேட்டு ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்குன்னு சொல்லி கோயில் நிர்வாகத்திலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. அதனால் அனைவருமே நீங்கள் அந்த சண்முக ஏத்தத்தை பார்த்து வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவு உச்சத்தை தொட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலதாமதமாக வீடியோ பதிவிட்டதற்கு மன்னிக்கவும். எங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகம், கிளாஸு, வாஸ்து கிளாஸு, ஜோதிடம், வாஸ்து விசிட்டுன்னு போயிட்டோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், வீடியோவை நிறைய வீடியோ நம்ம வியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக போகிற காரணத்தினால நிறைய கோவிலில் கூட்டம் ஹெவியாக வர்றதுனால நிர்வாகமும் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சிந்திச்சு தான் நம்ம செயல்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோம். இருந்தாலுமே அப்படி இருந்தும் இந்த விஷயம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக நான் பேசியிருக்கேன். அனைவரும் சண்முக ஏத்தத்தை பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு வெற்றி ஏத்தம் உங்களுக்கு உண்டு என்று கூறி அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் மாறும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் P M K Sampath Subramani. நன்றி, வணக்கம்.